திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி திருவாரூர் ஒன்றிய திமுக சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மக்கள் கார்த்தி உணவகத்தில் இலவசமாக உணவு வழங்கி கொண்டாட்டம். திருவாரூர் புலிவலம் ஊராட்சியில் திமுக ஒன்றிய படிப்பகத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கட்சிக் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் தொடர்ந்து மக்கள் கார்த்தி உணவகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் ஒன்றிய துணை செயலாளர் தம்பி செந்தில் தலைமையில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மக்கள் கார்த்தி, விளையாட்டு மேம்பாட்டு அணி ஒன்றிய அமைப்பாளர் ஹரிஹர சுதன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் இக்பால், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் தாய்வீடு செந்தில், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஜெயபால் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.